மனிதர்கள் நமக்கு நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு துணை கண்டிப்பா தேவைப்படும். இது போல சில விலங்குகளும் தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இன்னும் ஒரு விலங்கோட உதவியை எதிர்பார்க்கின்றதா. இது சாதாரண விலங்குகளுக்கும் சரி, நாம ஆபத்தாக நினைக்கும் சில விலங்குகளுக்கும் சரி விதிவிலக்கு இல்லையா. அப்படி இந்த காணொலியில தங்களுக்குள்ள ஒன்றுக்கொன்று உதவி செய்து வாழும் சில விலங்குகள் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓக் ஃபெக்கர்ஸ் என்ற இந்த பறவைகளை அதோட வெளித்தோற்றத்தை வச்சு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று சிவப்பு நிறமான சொண்டுகளை வச்சிருக்கும் ஓக் ஃபெக்கர்ஸ் மற்றும் ஒன்று மஞ்சள் நிறமான சொண்டுகளை வச்சிருக்கும் ஓக் ஃபெக்கர்ஸ். அதாவது ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய இந்த பறவைகள் அந்த பகுதிகளை வாழும் ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரைகள், காண்டாமிருகங்கள், நீர் யானைகள் என்று பல விலங்குகளோட ஒரு வித்தியாசமான உறவை வைத்துக் கொள்கின்றது. அதாவது இந்த பறவைகள் இப்போ நான் சொன்ன இந்த விலங்குகளோட உடம்புல இருந்து தன்னோட உணவை எடுத்துக்கொள்வதோட அது அந்த விலங்குகளுக்கு ஒரு வகையில் நன்மையாக கூட மாறி போகின்றதாம். குறிப்பா இந்த விலங்குகளோட உடம்பில் ஒட்டி இருக்கின்ற பூச்சிகள், ஒட்டுண்ணிகள், வண்டுகள் மற்றும் விலங்கோட காதுக்குள் ஆழமாக சென்று குடைச்சல் கொடுக்கும் உண்ணி போன்ற ஒட்டுண்ணி பூச்சிகளை இந்த பறவைகள் உண்பதோட விலங்கோட காதுக்குள் அதிகமாக சுரக்கும் மெழுகு சுரப்புகள் உடலின் மேற்பரப்பில் உள்ள இரத்த காயங்களை சுத்தம் செய்கிறது என்று இந்த விலங்குகளுக்கு ஓக்ஃபெக்கஸ் பறவைகள் மூலம் பல நன்மைகள் கிடைக்கின்றது. இதனாலேயே இந்த பறவைகளை இந்த விலங்குகள் அதோட இஷ்டத்துக்கே அனுமதிக்கின்றதாம். தூரத்தில் இருந்து பார்க்கறதுக்கு சுறாக்கள் அதோட குட்டிகளோட நீந்தி செல்றது போல இந்த வீடியோ தெரியலாம். ஆனால் சுறா மீன்களை சுற்றி வார இந்த மீன்கள் உண்மையில் ரெமோரா மீன்கள் என்று சொல்லப்படுகின்றதா. குறைந்தது 12 தொடக்கம் அதிகபட்சம் 43 அங்குல நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த மீன்கள் அதோட உடல்ல காணப்படுற டோசல் ஃபின் என்ற அமைப்பின் மூலமா சுறாக்கள் மற்றும் ஏனைய கடல்வாழ் அளவில் பெரிய உயிரினங்களோட உடல்ல இருந்து கொண்டு உறிஞ்சக்கூடிய அதன் வாய் மூலமா அந்த விலங்குகளோட உடலின் மேற்பரப்பை சுத்தம் செய்கின்றதா. இதனால சுறாக்களோட உடம்பின் மேற்பரப்பில் ஒட்டியுள்ள அழுக்குகள், பாக்டீரியா போன்ற கிருமிகள் சுத்தம் செய்யப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம பல சமயங்கள்ல சுறாக்கள் அதோட வாயின் உட்பகுதியில் சென்று இந்த மீன்களை சுத்தம் செய்ய அனுமதிக்குமா. இதனால ரெமோரா மீன்களுக்கு உணவு மட்டும் இல்லாம சில சமயங்கள்ல எதிரி விலங்கு கிட்ட இருந்து பாதுகாப்பும் கிடைக்கின்றது. பசிபிக் கடல்ல ஆழமற்ற முருகை கட்பாறைகள் காணப்படும் இடங்களில் வாழக்கூடிய இந்த பிஸ்டல் ஸ்ட்ரிம் என்ற இறாக்கள் நீண்ட காலமாகவே கோபி மீன்கள் என்று சொல்லப்படும் இந்த மீன்களோட ஒரு நம்ப முடியாத நட்பை வைத்திருக்கின்றது. இரண்டும் வெவ்வேறு இனத்தை சேர்ந்த உயிரினமாக இருந்தாலும் ஒன்றோட செயல்பாடு மற்றொன்றுக்கு நன்மை செய்யக்கூடியதாக உள்ளதாம். பொதுவா பிஸ்டல் சிம் இறாக்களுக்கு பார்வை திறன் ரொம்பவே குறைவாக உள்ளது. இதனால அந்த இறாக்கள் வாழிடத்தை கட்டும் போது தனக்கு எதிரி விலங்கிடமிருந்து ஆபத்து வந்தா தன்னால் அதை பார்க்க முடியாது என்று நினைத்துக் கொள்ளுமா. இந்த சமயத்துல தான் அந்த இறாக்களுக்கு கோபி என்று சொல்லப்படும் மீன்கள் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உதவி செய்ய வருகின்றது. அதாவது இறா அதோட வாழிடத்தை உருவாக்கும் போது நல்ல பார்வைத்திறன் கொண்டிருக்கின்ற கோபி மீன் எராக்கு காவல் நிற்குமா. ஒருவேளை எதிரி எறாவோட வாழிடத்தை நெருங்கி வந்தா கோபி மீன் அதோட வாலினால் எறாவோட உடலை உரசி தகவல் கொடுக்குமா. இதனால எறா அதனோட வாழிடத்தினுள் ஒளிந்து கொள்கின்றது. இதற்கு பதிலாக எறா உருவாக்கும் பாதுகாப்பான குழியில் தனக்கு காவல் நீக்கும் அந்த கோபி மீனையும் அதோட துணையையும் அதோட இனப்பெருக்க காலங்களில் இணைய அனுமதி கொடுக்கின்றதாம். ஒரு கூட்டா பரஸ்பரமா வாழ்க்கை நடத்துறதுக்கு இந்த எறும்புகளையும் இந்த ஃபங்கஸ்களையும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா சொல்லலாம். லீஃப் கட்டர் ஆன்ஸ் என்று சொல்லப்படும் இந்த எறும்புகள் முதல்ல ஃபங்கஸுகளுக்கு பிடித்தமான இலையை பார்த்து தெரிவு செய்து அதை ஃபங்கஸ் வளர்ந்துள்ள இடத்துக்கு எடுத்து செல்லுமா. அப்படி இந்த பூஞ்சனங்களுக்கு இந்த எறும்புகள் உணவை கொடுத்து அவை சரியான அளவு வளர்ந்ததும் இலைகளை விட்டுவிட்டு வளர்ந்த பூஞ்சனத்தை எறும்புகள் சாப்பிட ஆரம்பிக்கும். இதனால தனக்கு தேவையான புரதம் மற்றும் சீனியை பூஞ்சனத்திலிருந்தே பெற்றுக்கொள்கின்றது. கடைசியா ராணி எறும்பு அந்த பூஞ்சனத்தோட ஒரு பகுதியை அதோட வாயில் எடுத்துக்கொண்டு வேறு ஒரு இடத்துல புதிதான ஒரு ஃபங்கஸ் காலனியை வளரச் செய்ய ஆரம்பிக்குமா. தண்ணீருக்கு அடியில் பார்க்கக்கூடிய மற்றொரு விலங்கோட வித்தியாசமான உறவு என்றா அது இந்த கேர்மிட் நண்டுகளோடதும் சீ அனிமனி என்று சொல்லப்படும் இந்த உயிரினங்களோட உறவை சொல்லலாம். ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத வெவ்வேறு இனங்களை சேர்ந்த இரண்டு விலங்குகளும் சாப்பாடு, பாதுகாப்பு போன்றவற்றுக்காக ஒன்றையொன்று தங்கி வாழுகின்றது. கேர்மிட் கிராஃப்ட் நண்டுகள் ஒரு கவசத்துக்குள் இருந்து கொண்டு வாழக்கூடியது என்பது நமக்கு தெரிஞ்ச ஒன்று. அப்படிப்பட்ட கேர்மிட் நண்டு ஒன்று அதோட வயசுல இருக்கிற சீ அனிமனி ஒன்று அதோட ஓட்டின் மேற்பக்கம் வாழ அனுமதிக்குமா. இது இரண்டு உயிரினங்களோட வாழ்க்கை காலம் முழுவதுமே இந்த உறவு தொடர்ந்து நடைபெறுகின்றது. ஒருவேளை கேர்மிட் கிராஃப்ட் நண்டுகள் அதோட செயற்கையான கவசத்தை மாற்றுவதா இருந்தா கூட சீ அனிமனியையும் தன்னோடவே கூட்டிக் கொண்டு செல்லுமா. கேர்மிட் நண்டுகளின் மேற்பக்கத்துல சீ அனிமனி வளர்வதனால இது நண்டுகளுக்கு மேலதிகமான ஒரு பாதுகாப்பை கொடுக்கின்றது. இது மட்டுமில்லாம நண்டுகள் சாப்பாட்டை பிடிப்பதோட சீ அனிமனிகளும் அதை பங்கு போட்டு உண்ணுமா. கடலில் அதிகளவான இடங்களுக்கு நகர்ந்து செல்ல சீ அனிமோனிகளுக்கு நண்டு ஒரு உதவியாகவும் இருக்கின்றது. அப்பிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பூச்சிகளை அதிகமாக பயிர்களையும் பூச்செடிகளையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை ரொம்பவே நெருக்கமாக பார்த்தீங்கன்னா அப்பிட்ஸ் பூச்சிகளோட எறும்புகளும் நெருக்கமாக வாழ்றத நம்ம பார்க்க முடியும். அப்பிட்ஸ் பூச்சிகள் தாவரங்களோட தண்டை கடிப்பதன் மூலமாக தாவர சாற்றை உறிஞ்சி குடித்து உயிர் வாழக்கூடியதான். அப்படி குடிக்கும் போது இந்த பூச்சிகள் கனி ட்ரீ என்று சொல்லப்படும் ஒரு இனிப்பு சுவை கொண்டிருக்கும் ஒரு திரவத்தை அதோட வயிற்று பகுதியால் வெளியேற்றுமா. இதுதான் எறும்புகளுக்கு பிடித்தமான உணவாகவும் மாறி போகின்றது. வண்டுகளால் வெளியேற்றப்படும் இந்த திரவத்தை சாப்பிட வார எறும்புகள் அதற்கு நன்றி கடனாக வண்டுகளை அதோட எதிரி பூச்சிகளிடமிருந்து காப்பாற்றுகின்றது. வண்டுகளை மட்டுமில்லாம அப்பிட் வண்டுகளோட முட்டைகளையும் இந்த எறும்புகளை பாதுகாக்கின்றதா. எறும்புகள் ரொம்பவே பசியா இருக்கிறப்போ அதோட தலையில் காணப்படும் அண்டனா என்ற உறுப்பின் மூலமா வண்டுகளோட பின்புறத்தை தடவி விடுமா. இதை புரிஞ்சுக்கொள்ளும் வண்டுகள் இனிப்பு திரவத்தை வெளியேற்றி எறும்புகளை பசியாற வைக்கின்றது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.